எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயம், கொஞ்சம் வெந்தயம், கடுகு நல்லா வெடிச்சதும் கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கடுகு வெடிச்சதும் வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் சின்ன வெங்காயம் நீளமாக இருக்குது. ஒரே ஒரு பச்சை மிளகு, கொஞ்சம் பூண்டு, பூண்டு நீளமாக இருக்குது. கொஞ்சம் உப்பு போட்டு கல்லுப்பு கொஞ்சம் போட்டுட்டு வச்சுனா சீக்கிரம் வாங்கி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆன வரை வதக்கும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கணும். ஒரு தக்காளி நீளமாக இருக்கு. தக்காளி பச்சை வாசனை போனதும் ஒரு பெரிய வெங்காயம் தக்காளி அரைச்சி இதில் ஊற்றி அடுப்பு மீடியம் சைஸில் வச்சுக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், மூணு ஸ்பூனு குழம்பு மசாலா தூள் போட்டு வதக்கி அதுக்கப்புறம் புளி கரைச்சி காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன். இது கருப்பு புளி, அதனால கருப்பாக தெரியும் கொஞ்சம். நல்லா கொதிக்க விட்டு சிம்மில் ஒரு மீடியம் சைஸ் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலாசி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். உப்பு அளவாக போட்டுக்குங்க. கல்லுப்பு போடுறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. நல்லா கொதிக்க விடணும். பச்சை வாசனை போன பிற்பாடு மீன் போட்டுக்கலாம்.
போடணும். இது இப்படியே ரவுண்டாக அறுத்து நாலு நாலஞ்சு பீஸ் பத்து பீஸ் போட்டுக்கலாம். வாழைக்காய் அறுத்தது. ரூபா மீன் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள், இது லெமன் கொஞ்சம் ஊற்றிருக்கு. எல்லாம் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மீனை இந்த கொதிக்கிற குழம்பு இதில் போட்டுட்டு பத்து நிமிஷம் கொதிக்க விடணும். இப்போ நல்லா பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ மீன் போட போகிறோம். இந்த மசாலா இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அப்படியே மூடி வச்சுக்கணும். குழம்பு ஆயிடுச்சு. மீன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.